மகாளய அமாவாசையை முன்னிட்டு சுருளி அருவியில் ஏராளமானோர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை முதலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். புரட்டாசி மாத மகாளய அமாவாசை தினத்தை முன்னிட்டு தேனி மாவட்டம் சுருளி அருவியில் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். தமிழகத்தின் தென் கைலாயம் என அழைக்கப்படும் தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளி மலை அருவி புண்ணிய ஸ்தலமாகவும் சுற்றுலாத்தலமாகவும் உள்ளது. இங்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாயன்மார்களும் ரிஷிகளும் சித்தர்களும் தவமிருந்து வாழும் இடமாக கருதுகின்றனர். தங்கள் இல்லங்களில் இறந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகாளய அமாவாசை உள்ளிட்ட நாட்களில் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வது வழக்கம். அதற்காக வெளி மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திலிருந்தும் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சுருளி அருவியில் வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகாளய அமாவாசை தினத்தை முன்னிட்டு தங்கள் இல்லங்களில் இறந்தவர்களுக்கு சாதுக்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம், தானிய தானம் வைத்து அரிசி மாவு எள் கலந்த பிண்டம் வைத்து இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுதல்களை செய்து வருகின்றனர். தொடர்ந்து விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகளை செய்து இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மோட்ச தீபம் ஏற்றி தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணங்களை செய்து வருகின்றனர். இங்கு வந்து செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வோருக்கு ஆங்காங்கே அன்னதான பிரசாதமாக வழங்கியும் வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.